Sandakozhi serial நாளைக்கான எபிசோட்கான ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விக்ரம்க்கு வந்து ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா டாக்டர் கிட்ட வந்து ஈஸ்வரன், புவனா இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது மகா அங்கே வராங்க. டாக்டர் கிட்ட வந்து ரொம்ப பதட்டமாக, டாக்டர் இப்போ முருகன் எப்படி இருக்காரு? ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சுதா? நான் இப்போ அவரை பார்க்கலாமா அப்படின்னு வந்து ரொம்ப கேட்டுகிட்டே இருக்கு. அப்போ டாக்டர் வந்துட்டு, மேடம் நீங்கள் இப்போ முருகனை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மகா வந்துட்டு ஏன் பார்க்க முடியாது அப்படின்னு கேட்க, அவர் அப்போவே டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு மகா வந்துட்டு, என்னது டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாரா? நீங்கள் தானே அவருக்கு 15 ஹவர்ஸ் ஆப்ரேஷன் பண்ணீங்க, 2 மணி நேரத்தில் கண் முழிச்சிருவாருன்னு சொன்னீங்கல்ல, யாரை கேட்டு நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு, யாருமா நீ, எதுக்காக நீ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? முதல்ல நீ முருகன்னு சொல்கிறல்ல, அவர்கிட்ட கேட்டால் அவர் விக்ரம்னு சொல்கிறாரு, அவர் அப்போவே டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அதை கேட்டு எல்லாருமே வந்து ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா விக்ரம் வந்துட்டு காரில் நேராக அவங்க வீட்டில் போய் இறங்குறாங்க. விக்ரமை ரிசீவ் பண்ணுறதுக்காக ஐஸ்வர்யாவும் விஜயும் வந்து வெளியில் நின்றுட்டுருப்பாங்க. இதோடு இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.